இரண்டு அணிகளும் தங்களுக்கான இலக்கத்தை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது போட்டிக்குள் நுழைய போகின்றோம். எனது வலதுபுறத்திலே காத்திருக்கின்ற கல்முனை பற்றிமா கல்லூரியினுடைய அணித்தலைவி டி லோவிதனா அவர்கள், அவர் தெரிவு செய்திருக்கின்ற இலக்கம்
இருபத்தேழு.
இலக்கம் இருபத்தி ஏழினை அவர் தெரிவு செய்திருக்கின்றார். இப்பொழுது அவருக்கான கேள்விக்குள் நாங்கள் வரப்போகின்றோம். உங்களுக்கான கேள்வி ஒரு பழமொழி. அந்த பழமொழியை நீங்கள் நிரப்ப வேண்டும் என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. சான் பாம்பானாலும் இடைவெளி கொண்டடி. இடைவெளியில் வரவேண்டிய சொல் எது என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. கேள்வியை அவதானிக்க வேண்டும். சான் பாம்பானாலும் இடைவெளி கொண்டடி. இடைவெளியில் வரவேண்டிய சொல் என்ன என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. தடி என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கல்முனை பற்றிமா கல்லூரி அணியினர்.